பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைத்த விழுப்புரம் திருவாரூர் மின்பாதை ரயில் திட்டம் மூலம் ஒரு மணி நேரம் வரை நேரம் மிச்சம் என்று பயணிகள் மகிழ்ச்சியுடன் தகவல் தெரிவித்துள்ளனர். எரிபொருள் செலவு ஒரு நாளைக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை சேமிக்க வழிவகுக்கும் என ரயில்வே அதிகாரிகளும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். விழுப்புரத்திலிருந்து கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை, திருவாரூர் வரையிலான இருநூற்று இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ரயில் பாதை நானூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசால் மின்மயமாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு narendra modi அவர்கள் தொடங்கி வைத்தார். எக்மோரிலிருந்து மயிலாடுதுறை வழியாக ரயில்களில் ஏறும் பயணிகள் இப்போது விரைவாக தங்கள் இடங்களை அடைந்து வருகின்றனர். இது சென்னை சென்ட்ரல் மற்றும் கன்னியாகுமரி இடையே ரயில்களை வேகமாக இயக்க உதவும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாக டீசல் என்ஜின்களாக மாற்றவும் இதுநாள் வரை முப்பது நிமிடங்களுக்கும் மேல் ஆகும். இப்போது இந்த நேரம் சேமிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் இந்த ரயில்கள் மூலம் குறைந்தது நாற்பது நிமிடங்கள் வரை நேரம் சேமிக்க முடியும். தற்போது எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மற்றும் மற்ற பயணிகள் ரயில்கள், சரக்கு ரயில்கள் மின்சார இழுவை மூலம் இயக்கப்படுவதால் ஒரு நாளைக்கு இருபத்தி ஆறு லட்சம் மதிப்புள்ள முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று லிட்டர் டீசல் சேமிக்கப்படும். எரிபொருள் செலவில் ஒரு நாளைக்கு பதினான்கு புள்ளி ஆறு ஒன்று லட்சம் சேமிக்க வழிவகுக்கும் என ரயில்வே அதிகாரிகளும் ரயில்வே பயனர்கள் சங்கத்தினரும் பிரதமர் திரு narendra modi அரசின் சிறப்பான நிர்வாகத்தை பாராட்டி வருகின்றனர்.